இப்போ இங்க சென்னையில மெட்ரோ ஒர்க் போயிட்டு இருக்கு அப்படிங்கும்போது அதுக்கு ஒதுக்கல, நிதி ஒதுக்கல.
அப்படி நிதி ஒதுக்கலன்னு எப்படி நீங்க சொல்றீங்க? நீங்க நிதி ஒதுக்காம என் வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்குது.
இது என்னன்னு பார்க்கறது, அவங்க இப்போ என்ன பண்ணுறது இல்லையே. ஆரம்ப காலத்துலேருந்து தமிழ்நாட்டை புறக்கணிச்சிட்டு தானே இருக்காங்க.
ஏன்னா எல்லாருமே மத்திய அரசோட குழந்தைகள் தானே, மாநில அரசு எல்லாமே கண்டிப்பாக அலர்ட் பண்ணுவாங்க, அந்த நம்பிக்கை இருக்கு எனக்கு.
அதான் சார் நான் சொல்றேன். இப்ப அஸ்ஸாம்ல கொடுத்துருக்கானா, ஒடிசால கொடுத்துருக்கானா?
தமிழ்நாடு அப்படி கிடையாது.
இல்ல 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 இல்ல
தமிழ்நாடு அப்படி கிடையாது.
இதுக்கு மேலே எதுவும் செய்யாமல் இருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். அவங்க பட்ஜெட்டே அறிவிக்க வேணாம், அப்படியே சும்மாவே சொல்லிட்டு போயிட்டு இருக்கலாம்.
சரி, ஒரு சான்ஸ் bjpக்கு அடி கொடுத்துருக்காங்க. அவங்க 300 400 வருவோம்னு சொன்னாங்க, என்டிஏல வரல அவங்க.
இத்தனை வாட்டி இங்கே வந்ததும் ஓட்டுக்காக. அவர் ராமாயணம், கம்பராமாயணம், இது திருக்குறள் பற்றி பேசினது எல்லாமே ஓட்டுக்காக.
ஆந்திராவுக்கும் பீகாருக்கு மட்டும் ரெண்டுக்கு மட்டும் தனியாக பண்ணி தனியாக ஸ்பெஷலைஸ்டு ஃபோக்கஸ் பண்ண மாதிரி இருக்குது.
வெட்ட வெளிச்சமா தெரியுது.
வெட்ட வெளிச்சமா தெரியுது ஆப்வியஸ்லி.
பேசுங்கிறியா பட்ஜெட்? பட்ஜெட்
பட்ஜெட் இல்லை சார், இது அவ்வளோதான்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல ரோபோட்டிக் மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை, கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
King TV நேயர்களுக்கு வணக்கம். 2024-2025க்கான பட்ஜெட் தாக்கல் நேற்று வந்து நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் நாடாளுமன்றத்தில் தாக்கல் பண்ணாங்க. இந்த பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு எந்த ஒரு நலனும் இல்லை அப்படின்னா தமிழ்நாட்டில் பல்வேறு கட்சிகளை வந்து விமர்சனம் வச்சிருக்காங்க. இதை வந்து தமிழ்நாட்டு மக்கள் எந்த அளவுக்கு பார்க்குறாங்க? நேற்று அதாவது ஒதுக்கப்பட்ட பட்ஜெட் வந்து தமிழ்நாட்டுக்கு எந்த அளவுக்கு சாதகமாக இருக்குது, இல்லை எந்த அளவுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தமிழ்நாட்டு மக்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க போகலாம். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்க. குறிப்பாக வந்து இதில் வந்து தமிழ்நாட்டுக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, தமிழ்நாட்டுக்கு எந்த ஒரு நிதியும் ஒதுக்கலை அப்படின்ற குற்றச்சாட்டு இருக்குது. இது எப்படி பார்க்குறீங்க?
இது அது மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இங்கே தமிழ்நாட்டில் அவ்வளோ ஃப்ளட்டு வந்தது, அவ்வளோ கிளாமிட்டி நடந்தது, நேச்சுரல் கிளாமிட்டி நடந்தது. இவங்க ஃபண்டு கேட்டாங்க, அட்லீஸ்ட் கேட்டது கொடுக்கல, 50% கொடுத்துடலாம், 20% கொடுத்துடலாம், நத்திங் ஹேஸ் கிவன். இப்போ வந்து ரெண்டு ஆளுங்கட்சி கூட்டணி இருக்கிற டைமில் ரெண்டு ஸ்டேட்டுக்கு மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி கொடுத்த மாதிரி இருக்குது.
இது என்னன்னு பார்க்கறது, அவங்க இப்போ என்ன பண்ணுறது இல்லையே. ஆரம்ப காலத்துலேருந்து தமிழ்நாட்டை புறக்கணிச்சிட்டு தானே இருக்காங்க அவங்க. இதனால சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, இது எதிர்பார்த்தது தான்.
எதிர்பார்த்தது தான்.
இது எதிர்பார்த்தது தான்.
இல்லை, அவங்க கொண்டு வந்தது எல்லாமே தமிழகத்துக்கு 1% கூட யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி தெரியல. ஸோ அவங்க நிச்சயமாக நம்ம தமிழகத்தை புறக்கணிக்கிறாங்க தான்.
ஒரு சிறப்பான பட்ஜெட்டு, அருமையான பட்ஜெட்.
நல்ல பட்ஜெட்டு, ஆனால் தமிழகத்துக்கு ஒன்றுமே கொடுக்கல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது சார்.
இப்போ எப்படின்னா, தமிழ்நாடு வருவாயில் முதல் நிலை மாநிலமாக இருக்குது. மகாராஷ்டிரா, குஜராத், தமிழ்நாடுலாம். இப்போ பீகார்லாம் பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரீஸ் ரொம்ப கம்மி. ரெண்டாவது ஹைதராபாத்தை வளர்த்து பீகாரில் ரொம்ப
இல்லை, பீகாரில் மட்டும் தான் கம்மியா சார்? இதே bjp ஆடுற ஒடிசா இருக்கு, ஏகப்பட்ட மாநிலம் இருக்கு, அது கொடுத்துருக்கலாமே.
சொல்றது கேளுங்க. பீகாரில் இன்னொன்று அவங்களே சொல்லியிருக்காங்க, எக்கச்சக்க இது வெள்ளம் வந்து அடிச்சுட்டு போயிடுது எல்லாத்தையுமே, அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வழி இல்லை. அதுக்காக இது போட்டுருக்காங்க, நிலைமை நிதி ஒதுக்கி ஒரு சொல்கிறாங்க அவங்க.
ரெண்டு ஸ்டேட்டுக்கு மட்டும், ஆந்திராவுக்கும் பீகாருக்கு மட்டும், ரெண்டுக்கு மட்டும் தனியாக பண்ணி தனியாக ஸ்பெஷலைஸ்டு ஃபோக்கஸ் பண்ண மாதிரி இருக்குது.
வெட்ட வெளிச்சமா தெரியுது.
கரெக்டாக தெரியுது ஆப்வியஸ்லி.
நியூஸ் பேப்பர் ஹெட்டிங்ஸ்லாம் தமிழ்நாடு புறக்கணிப்பு, பீகார் அண்டு அதர் ஸ்டேட் ஏதோ ஒரு ரெண்டு ஸ்டேட் போட்டு அதுக்கு மட்டும்தான் நிறைய கொடுத்துருக்கிறதா போட்டிருக்காங்க.
ஆந்திரா
அது என்ன அளவுக்கு என்னன்ட்டு இன்னும் நான் கோத்ரூ பண்ணலை.
இல்ல, இருந்தாலும் தமிழ்நாட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப மெட்ரோ ரயில் போயிட்டு இருக்கு, அதுக்கு பட்ஜெட் ஒதுக்கல.
ஆமாம்,
வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டோம் நம்ம தென் மாவட்டங்கள்ல,
இல்லை அது அந்த மாதிரி இருக்கு, கண்டிப்பாக ஒதுக்குவாங்க. அது வந்து அப்படி டோட்டலாகவே, ஏன்னா எல்லாருமே மத்திய அரசோட குழந்தைகள் தானே, மாநில அரசு எல்லாமே மத்திய அரசோட குழந்தைகள் தான். கண்டிப்பாக அலர்ட் பண்ணுவாங்க, அந்த நம்பிக்கை இருக்கு எனக்கு.
அவங்கள பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடால் ஒன்றுமே பண்ண முடியாது அவங்களால. அவங்க எத்தனை முறை எது பிரச்சாரங்கள் பண்ணாலும் எதெல்லாம் செஞ்சாலும் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் அவங்களுக்கு தமிழ்நாடு வந்து ஒரு பெருசாகவே தெரியல. குஜராத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், குஜராத்தில் வந்து அந்தளவுக்கு வந்து தொழில்துறையோ ஒரு வருமானமோ எதுவும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு ஊரில் வந்து அவங்க கொடுக்குற சலுகைகள்லாம் பார்த்தா அவங்களுக்கே தெரியும். ஒரு மோடி ஆட்சிக்கு வந்ததுலேருந்து நம்மளோட நிதி மூச்சு தான் அவங்களே டெவலப்பே ஆகிட்டு இருக்காங்க. இந்த கண்ட்ரி மட்டும் இல்லை, அவங்க மொத்தம் அவங்க ஸ்டேட் மட்டும் இல்லை, மொத்த இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா அதிகமாக வரி கட்டுற ஒரே இது வந்து நம்ம தான். ஆனால் இன்றைக்கி நேற்று கிடையாது, இது காலங்காலமாக செஞ்சுதான் இருக்கார். அவர் வந்து 10 வருஷமாக இதை தான் பண்ணிட்டு இருக்கிறாரு. இப்போ அவங்க இருக்கிற நிதி அறிக்கையில் வந்து ஒன்றும் கிடையாது. இப்போ தங்கம் விலை கம்மியாச்சுன்னா எல்லாரும் போய் தங்கம் வாங்க போகிறது இல்லை, எல்லாரும் மொபைல் வாங்க போகிறது இல்லை. தேவையில்லாதது தான் இது. நமக்குன்னு இதில் ஒன்றுமே கிடையாது. இது பட்ஜெட்டே இல்லை.
நமக்கான பட்ஜெட்டே கிடையாது.
இது நம்மளுக்கு உண்டான ஒரு நாடா என்னன்னே தெரியல. அதுதான் மெயின். நம்ம இதெல்லாம் எதிர்பார்த்தது தான். இதுக்கு மேலே எதுவும் செய்யாமல் இருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். அவங்க பட்ஜெட்டே அறிவிக்க வேணாம், அப்படியே சும்மாவே சொல்லிட்டு போயிட்டு இருக்கலாம். இதெல்லாம் நம்ம எதிர்பார்த்து வச்சிருந்தா.
இதே தமிழ்நாட்டிலையும் தென் மாவட்டங்களையும் நீங்க பார்த்திருப்பீங்க, கட்டுக்கடங்காத வெள்ளம் கிட்டத்தட்ட நூற்றாண்டு கால முன்னாடி வந்தது இப்பதான் வந்திருக்கு.
கட்டுக்கடங்காத
அப்படிங்கும்போது ஒரு 50% தான் கொடுத்துருக்கலாமா சார்?
தமிழ்நாட்டில் கட்டுக்கடங்காத வெள்ளம் என்னன்னா, நம்ம வந்து நீர்நிலைகள் ஆக்கிரமித்து கட்டினதுனால தான் இங்கே வெள்ளம். அங்கே அப்படி கிடையாது. அங்கே ஆறுகள் ரொம்ப ஜாஸ்தி. அந்த ஆறுகளில் எப்போவுமே இமயமலையிலேருந்து இது வெள்ளம் பெருக்கெடுத்து ஒரு கட்டுக்கடங்க. அந்த அஸ்ஸாம்லாம் நீங்கள் பார்க்குறீங்க, வருஷம் வருஷம் வந்து அடிச்சுட்டு போகுது. அதே மாதிரி பீகார்லேயே வரும்.
இல்ல அதான் சார் நான் சொல்றேன். இப்ப அஸ்ஸாம்ல கொடுத்துருக்காங்களா, ஒடிசால கொடுத்துருக்காங்களா?
தமிழ்நாடு அப்படி கிடையாது.
இல்ல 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 தமிழ்நாடு வந்து
தமிழ்நாடு அப்படி கிடையாது. தமிழ்நாடுல வெள்ளம் வர்றது எப்படின்னா, நீர் மேலாண்மை பண்ணாததுனால வர்ற பிரச்சனைகள் இது.
ஏன்னா கட்டுக்கடங்காத வெள்ளம் சார், யாருமே எதிர்பார்க்காத வெள்ளம்.
எப்போ ஒரு தடவை வருது அது, வருஷம் வருஷம் வரல அது. எப்போ ஒரு தடவை வருது, ஒரு 50 வருஷத்துக்கு ஒரு தடவை வருது, இந்த மாதிரி வரல அது எப்போ பார்த்தாலும்.
இல்ல அசம்பாவிதம் நடந்துருச்சு, அதுக்கான நிதியை ஒதுக்கிருக்கலாம்ல.
ஆனால் நீங்கள் இல்லை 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 அது நீங்கள் வந்து இதுங்கிற கேட்கறப்ப அவங்க ஒரு நிச்சயம் ஒதுக்குவாங்க அவங்க. நீங்கள் நீங்கள்
கொடுக்கலையே சார், கொடுக்காம தானே கேட்டாங்க. இப்போ இங்க சென்னையில மெட்ரோ ஒர்க்கு போயிட்டு இருக்கு அப்படிங்கும்போது அதுக்கு ஒதுக்கல, நிதி ஒதுக்கல.
ஆமாம்,
கேட்டா இப்பதாங்க நாங்க ஆள் அனுப்புறோம், ஆராய்ந்ததுக்கு அப்புறம் நான் கொடுக்குறேன் அப்படின்னா அப்ப எப்படி மெட்ரோ ஒர்க்கு நடக்கும், எப்படி சொல்லுங்க?
நீங்கள் நிதிக்கு அப்படி நிதி ஒதுக்கலன்னு எப்படி நீங்கள் சொல்கிறீங்க? நீங்கள் நிதி ஒதுக்காம என் வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்குது.
இல்ல இருந்தாலும் அவங்க கொண்டு வந்த பட்ஜெட்லாம் பாத்தீங்கன்னா இப்ப பெண்களுக்காக இருக்கட்டும், இப்ப குழந்தை அதாவது பள்ளி மாணவர்களுக்காக இருக்கட்டும், ஒரு சில இதெல்லாம் நம்மளுக்கு கொண்டு வந்திருக்காங்களா? அது எல்லா ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு தானே பொருந்தும்.
இல்லை, அதெல்லாம் அப்படி ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு. ஆனால் நமக்கு தமிழ்நாட்டுக்கு அந்த அளவுக்கு எதுவும் இல்லை. மற்ற ஸ்டேட்டுக்கு தான் அது இது யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்குது. அவங்க அது வேணுமென்னே நடக்குதா என்னன்னு தெரியல. ஏன்னா அவங்களுக்கு ஒரு சீட் கூட இங்கே கிடைக்கல இல்லையா, அந்த அதில் பண்ணுறாங்களோ என்னவோன்னு தோணுது.
அந்த வெறுப்புலையா? குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா அவங்கள ஆட்சி கட்டில உட்கார வச்சிருக்க இரண்டு மாநிலங்கள் தான். ஒன்று பீகார், இன்னொன்று வந்து ஆந்திரா.
ஆ ஆ
அந்த இரண்டுக்கு மட்டும் மெயினா கொடுத்துருக்காங்களே, இது எப்படி கட்சியை ஆட்சியை காப்பாற்றுவ?
ஆமாம் ஆமாம், அது வெட்ட வெளிச்சமாக இருக்கே. அவங்க இவங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க, அதனால அந்த மக்களுக்காக அவங்க அதை பண்ணுறாங்க. நம்ம தமிழ்நாட்டு மக்கள் அவங்களுக்கு ஓட்டு போடல, அதனால நமக்கு இப்படி பண்ணுறாங்க.
இல்ல சரியா பண்ணி தான் ஓட்டு போட்டுப்போம்ல.
அப்படிதான். ஆமாம், அவங்களால இது உள்ள வரவே முடியாது இனிமேல். இப்போ இந்த மாதிரி பண்ணிட்டதுனால இன்னும் ஃபஸ்ட்டு
இல்ல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா சார், இப்ப நம்ம தமிழ்நாடு மட்டும் கிடையாது, மற்ற மாநிலம் குறை சொல்றாங்க. ஏங்க இந்தியாவில் இத்தனை மாநிலங்கள் இருக்கும்போது நீங்க ஏங்க குறிப்பா வந்து பீகாரும் ஆந்திராவையும் அப்படி சொல்றீங்க?
அதில் ஏதாவது பின்னணியில் அரசியல் இருக்கலாம்.
ஏன்னா அந்த இரண்டு மாநிலம் தான் அன்னைக்கு வந்து bjp வந்து ஆட்சி கட்டில உட்கார வச்சிருக்கு.
இல்லை, அந்த டாபிக் உள்ளே போக வேண்டாம், எனக்கு அந்த அளவுக்கு அரசியல் எல்லாம் தெரியாது. தமிழ்நாடு புறக்கணிப்புன்ட்டு நான் 2-3 நியூஸ் பேப்பர் ஹெட்டிங்ஸில் பார்த்தேன். இன்னும் நான் பட்ஜெட்டை கோத்ரூ பண்ணல, கோத்ரூ பண்ணிட்டு நான்
இல்ல பொதுவா வந்து ஏன் இந்த விமர்சனம் வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, அதாவது இந்த ஆண்டுக்கான முதல் பட்ஜெட் கூட்டத்தொடர், அதாவது 24 25 அப்படிங்கும்போது முதல் பட்ஜெட் கூட்டத்தொடர்ல நீங்க ஏன் மெயினா ரெண்டு மாநிலத்தை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணீங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனம் தான் வருது.
அதான் பார்ப்போம், ஃப்யூச்சரில் எப்படியாவது வருதான்னு பார்ப்போம்.
கேட்டா ஆந்திரா வந்து இப்பதாங்க தனியா மாநிலமா பிரிஞ்சிச்சு, தலைநகரம் என்ன ரெடி ஆகல, அதுக்காக கொடுக்குறான்.
இல்லையா? ஆந்திரா மாநிலம் பிரிஞ்சு
இங்கிட்ட ஒரு பக்கம் பீகார் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வறுமை உள்ள மாநிலம்.
போன ஆட்சியில் கொடுத்துடலாமே, போன ஆட்சியில் போன பட்ஜெட்டில் கொடுத்துடலாமே, இந்த எலெக்ஷன் வரதுக்கு முன்னால் கொடுத்துடலாமே, இல்லை போன ரெண்டாவது ஒரு ஆட்சி வந்தாங்க அந்த ஆட்சியில் கொடுத்துடலாமே, கொடுக்கலையே. ஆந்திரா வந்து நேற்று ஒரு வருஷத்துக்கு முன்னால் பிரிஞ்சது இல்லையே, அதனால் இப்போ கொடுத்துடலாமே.
ஆமா, நிர்மலா சீதாராமன் அவர்கள் பட்ஜெட் தாக்கல் பண்ணாங்க.
அதியா
ஆமா, இந்த பட்ஜெட் எப்படி பாக்குறீங்க? தமிழ்நாட்டுக்கு எதுவுமே பண்ணல அப்படிங்கிறாங்களே.
பண்ணல. யார் போய் பேசுவாங்க, யார் அவங்க சொல்லுவாங்க? இருக்கிறது அட்ஜஸ்ட் போக வேண்டியது தான்.
இல்ல பாஜக வந்து ஆளுங்கட்சியா உட்கார வச்ச பீகாருக்கும் ஆந்திராவுக்கு கொடுக்குறாங்க, ஆனா தமிழ்நாடு கொடுக்கலையே சார்.
ஆமாம், கொடுக்கல, தப்பு தான். சொல்லணும் போய் யாருன்னா யார் சொல்லுவாங்க?
இல்ல நம்ம எம்பிக்கள் போராடிட்டு இருக்காங்க, இன்னைக்கு கூட வெளிநாடு பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் தமிழ்நாடு ஓரம் வஞ்சாம இது தெரியலையா அப்படி சார்?
கரெக்ட் தான், கவனிக்கலை, தமிழ்நாடுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கல. அவ்வளோதான்.
ஓட்டு தான் அதுக்கு வேற ஒன்றும் பண்ணுறது. ஓட்டு போட்டு தான் மக்கள் நடத்த வைக்கணும். அது
தெரியாது. நம்ம மூன்றாவது முறையா bjp கொண்டு வந்துட்டாங்க சொல்ல வரீங்களா அப்படி?
அப்படி நான் சொல்ல விடல, அது கிடையாது. எது நம்ம வந்து dmk வந்திருக்குது, dmk வந்தால் அந்த மக்கள் முட்டாள்கள் இல்லை. ஒரு மாற்றம் தேவைப்படுது, அந்த நேரத்தில் ஒரு மாற்றம் தேவைப்படுது, கொடுக்குறாங்க. ஸோ ஒரு ஒரு மாதிரிக்கும் ஒரு ஒரு மாற்றம் தேவைப்படுது. சரி, ஒரு சான்ஸ் bjp க்கு அடி கொடுத்துருக்காங்க. அவங்க 300 400 வருவோம்னு சொன்னாங்க, என்டிஏல வரல அவங்க. ஆனால் அவங்களுக்கு சரியா ஒழுங்கா ஆட்சி பண்ணுன்னு சொல்லி அடி கொடுத்துருக்காங்க மக்களும். அதனால மக்கள் பவர் வந்து ரொம்ப இதுங்கிறது. இது அரசியல் அமைப்புகள் வந்து படி ஒரு ஒரு எல்லாருமே அரசியல் நடத்துகிறவங்க, ஆட்சி நடத்துகிறவங்க உணர்ந்து மக்களுக்கு நல்லது பண்ணணும், அவ்வளோதான்.
இப்ப இருந்தாலும் இப்ப நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா தமிழ்நாடு திருக்குறள் கம்பராமாயணம் இப்படிலாம் பேசிட்டு இருந்தாங்கல்ல.
அதெல்லாம் ஓட்டுக்காக.
அது எல்லாமே ஓட்டுக்காக. அவர் இத்தனை வாட்டி இங்கே வந்ததும் ஓட்டுக்காக. அவர் ராமாயணம், கம்பராமாயணம், இது திருக்குறள் பற்றி பேசினது எல்லாமே ஓட்டுக்காக. ஆனால் நம்ம தமிழ்நாட்டு ஜனங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் இருக்காங்க.
ஏன்னா அதுதான் தமிழ்நாட்டில் சீட்டு வந்தால் பேசியிருப்பாங்க, சீட்டு வரல, அதனால பேசலை, அவ்வளோதான்.
பேசல.
ஆமாம்.
திருக்குறளை பத்தியும் தமிழை பத்தி பெருமையா பேசினாரு. ஆனா அந்த பட்ஜெட்ல வந்து தமிழுங்கிற பேரே வரலையே.
இப்போ பொதுவாகவே கோழியை நீங்கள் அறக்கணும்னாக்கா அது பாஷையில் தான் கூப்பிடணும். பக் பக்குன்னு கூப்பிட்டா தான் அது வரும் கிட்ட. அது மாதிரி தான் அது. அது மோடியை பற்றி பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை. வரேன் சார்.
பேசுங்கறியா பட்ஜெட்? பட்ஜெட்
பட்ஜெட் இல்லை சார், இது அவ்வளோதான் இது.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.